அது உங்களாண்ட தான் போச்சுன்ற மாதிரி கடைக்காரர் சொல்றாரா? அதான் அதான் பாப்பா கிட்ட சொல்லுங்க.
பூர்வகுடி மக்களுக்கு, பூர்வகுடி மக்களுக்கு,
பூர்வக்குடி மக்களுக்கு, பூர்வக்குடி மக்களுக்கு பட்டா வழங்கு, பட்டா வழங்கு.
தலித் மக்கள் மட்டும் இல்லை, அங்கே வீடு இல்லாத எல்லா உழைக்கும் மக்களும் ஏழைகளுக்கும் நீங்கள் நிலம் கொடுக்கணும் அப்படின்றது அவருடைய கோரிக்கையா இருந்தது. ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒண்ணு, சமூகத்தினுடைய விடுதலைக்காக அணிதிரள்பவர்கள், சமூகம் எப்பொழுதெல்லாம் போராட நினைக்கிறதோ அதை லாபமாக மாற்றிக்கொள்பவர்கள்.
எங்களுக்குன்னு ஒரு யாருமே இல்லைன்ற மாதிரி எங்களுக்கு ஒரு, நாங்க என்னமோ அகதிங்களா? நாங்க வந்து ஒரு எங்களுக்கு சமுதாயத்துல இடம் இல்லையா? எங்களுக்குன்னு ஒரு உரிமை இல்லையா? கரடிபுத்தூர் கிராமம்னா நாங்க அத்திப்பட்டு கிராமம் மாதிரி அழிஞ்சா போயிட்டோம்.
இமிடியட்டா மண் எடுக்கிறத நிறுத்துங்க முதல்ல. அது வந்து கல்லாங்குத்து லேண்டுன்னு சொல்றாங்க. அதுல எப்படி நீங்க முதல்ல மண் எடுக்க அனுமதிச்சாங்களே முதல்ல சொல்லுங்க. அந்த லேண்ட்ல வந்து தலித் மக்களுக்கு வந்து வீட்டு மனை கொடுக்கறதுக்கான வேலையை செய்யுங்க. தலித் மக்கள் மட்டும் இல்லை, அங்க வீடு இல்லாத எல்லா உழைக்கும் மக்கள் ஏழைகளுக்கும் நீங்கள் நிலம் கொடுக்கணும் அப்படின்றது அவருடைய கோரிக்கையா இருந்தது. உடனே கலெக்டர் என்ன சொன்னார்னாக்கா, இல்லை இல்லை நாங்கள் நான் நாளைக்கே நான் அந்த பகுதிக்கு போயிட்டு அது சம்பந்தமான ஒரு ஆய்வு நடத்தி அந்த மக்களுக்கு வந்து கண்டிப்பாக வழங்குறதுக்கான வேலையை செய்யறேன். நான் முதல்ல அந்த பகுதிக்கு நான் போறேன், முதல்ல அந்த பகுதிக்கு போயிட்டு நீங்க பதில் கொடுங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, நான் போராட்டத்துக்கு வந்து எங்களுக்கு அனுமதி இல்லைண்ணா அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அவர் போலீஸ் துறைக்கு பேசினாரு, பொன்னேரியில் இருக்கிற ஏசி கிட்ட பேசுறாரு, அசிஸ்டன்ட் கமிஷனர் கிட்ட பேசுறாரு. பேசி கண்டிப்பாக நீங்க வந்து போரா அந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கணும்னு நம்ம கேட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட சொன்னாரு, ஒருவேளை கோபி போராட்டத்துக்கு அனுமதி தரவில்லை என்றால் நீங்கள் போராடுங்க, கைது செய்வங்க எல்லாரும் கைதாகும். கைதாகிறது தான் நம்மளுடைய போராட்டத்தினுடைய வலிமை அப்படின்னு தலைவர் சொன்னார். தலைவர் தந்த உற்சாகமும் அவர் தந்த அந்த தைரியமும் தான் இந்த போராட்டத்துக்கான காரணம், எவ்வளவு பேர் வந்ததுக்கான காரணம். ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒண்ணு, சமூகத்தினுடைய விடுதலைக்காக அணிதிரள்பவர்கள், சமூகம் எப்பொழுதெல்லாம் போராட நினைக்கிறதோ அதை லாபமாக மாற்றிக்கொள்பவர்கள்.
என் பேர் பிரபாவதி, கரடிப்புத்தூர்லேருந்து வரோம். எங்கள் ஊரில் கல்லாங்குத்துன்னு ஒரு இடத்துக்காக நாங்கள் இப்போ ரொம்ப நாளாக போராடின்னு இருக்கோம். ஆனால் அரசாங்கம் எங்களுக்கான எந்த ஒரு உதவியும் செய்யலை. ஒரு மாதமாக நாங்கள் பெண்கள் எல்லாம் சேர்ந்து போராடிட்டு தான் இருக்கோம். ஆனால் காவல்துறையை வந்து எங்களை ரொம்ப துன்பப்பட வச்சாங்க. தாசில்தார், எங்கள் ஊரில் விவோ, எங்களுக்கு யாருமே எங்களுக்கு துணையாக இல்லை. எல்லாருக்கிட்டவும் ஒரு கோரிக்கை வச்சோம். ஆனால் யாரும் எங்களுக்கு உதவுற மாதிரி தெரில.
கலெக்டர் ஆஃபீஸுக்கும் போயிட்டு வந்தாங்க.
அவருடைய முயற்சியால் தான் இது நடைபெற்றது.
அவங்களும் எங்களுக்கு எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. ஆனால் நாங்கள் பெண்கள்லாம் சேர்ந்து இது முக்கிய இது வேலையை நாங்கள் முக்கியமாக நாங்கள் போராடிட்டு தான் இருக்கோம்.
தம்பி கோபி எனக்கெல்லாம் இந்த ஆர்ப்பாட்டம் இல்லைங்க.
எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் பெண்களெல்லாம் சேர்ந்து போராடிட்டு தான் இருக்கோம்.
இந்த ஆர்ப்பாட்டம் இருக்கணும்னு சொல்லி எவ்வளவு பேர் என்ன பண்ணாங்க பாவம்.
அரசாங்கம் எங்களுக்கு நல்ல ஒரு முடிவாக கொடுக்கணும், ஒரு பதிலாக கொடுக்கணும்.
அவன் இதெல்லாம் செஞ்சு போட்டாங்க. இந்த வாட்ஸ்அப் பேஸ்புக்னு ஒரு அமைப்பு இருக்குது இப்போ, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக சொல்லுவாங்க.
அதுக்காக தான் இந்த பொன்னேரி இடத்துல வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தின்னு இருக்கிறோம். இதுக்காக வந்துருக்கவங்க எல்லாருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துக்கிறோம்.
அதுல என்னென்ன
எங்களுக்காக எங்கள் கூட சேர்ந்து போராடுறவங்களுக்கும் அரசாங்கம் வந்து எங்களுக்கு நாங்கள் கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம்.
இந்த போராட்டம் வந்து தம்பி கோபியினுடைய போராட்டம்.
எங்களுக்கு நல்ல ஒரு முடிவாக அரசாங்கம் கொடுக்குன்ட்டு நாங்கள் நம்புகிறோம்.
அவருக்கு
அது உங்களாண்ட தான் போச்சுன்ற மாதிரி கடைக்காரர் சொல்றாரா?
என் பேர் சாரதா.
ஆற்றல
இது போல் நான் ஒரு விசேஷத்துக்காக போயிருந்தேன்.
செயல்படுத்துவதைத்தான்
அங்கே கல்யாணத்துக்கு போயிருந்த இடத்துல போலீஸுங்களெல்லாம் நிறையா இருந்தாங்க.
அப்படி மிகச்சிறந்த ஒரு போராளியாக மண்ணில் வாழ்ந்தவர்களுக்கு அப்படிப்பட்ட
இன்னும் போலீஸு நிற்குது அப்படின்றது நான் பார்த்து நாங்கள் நின்று இருந்தா போலீஸ் இந்த பொம்பளைங்களெல்லாம் வந்து காடுபுத்துற பொம்பளையெல்லாம் வந்து கோரை மண் எடுக்கக்கூடாது, எங்களுக்கு இடம் கிடையாது, நாங்கள் மண் எடுத்துட்டிங்கன்னா பள்ளம் ஆயிடுது, நாங்கள் எப்படி நாங்கள் போய்க்குது அப்படி இப்படின்னு அவங்க கேட்டாங்க.
கோபிநாயனார் மிகச்சிறந்த மனிதநேயர். அவர் மிகச்சிறந்த மனிதநேயர் அலங்கப்படுத்திருக்கிறார். சின்ன படங்கள் நிறைய எடுத்திருக்காங்க.
கேட்ட போதுக்கு போலீஸ் எல்லாம் வந்து இதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, பேசக்கூடாது, நீங்கள் போங்க தொலைவான்னு நெட்டி நெட்டி தள்ளி இருந்தாங்க.
ஆனா ஒரே படத்தின் மூலமாக உலக சாதனை படைத்த ஒரே இயக்குனர் சொன்னா நம்ம தம்பி கோபி.
அதுக்காக வந்து இது போல் தள்ளுற வேலை வச்சுக்காங்க, நாங்கள் இதுக்கு வே வேறு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ஒரு படத்தின் மூலமா உலக சாதனை.
சொல்கிற வேலைக்கு இருங்க கொஞ்ச நேரம்னு சொல்லிட்டு பொம்பளை போலீஸுங்களை இட்டுன்னு வந்து நிற்க வச்சுட்டு பஸ்ஸுவை இந்த பொம்பளைங்களை தூக்க முடியலன்னு ரெண்டு ரெண்டு பொம்பளை போலீஸாக தூக்கி தூக்கி பஸ்ஸில் போட்டாங்க.
அவர் நம்ம தமிழ் என்பது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. இந்த சிறப்பான நிகழ்வில் கலந்து கொண்டு நம்மெல்லாம் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற பாராட்டுக்கள் தம்பி.
அதில் ஒரு பொண்ணு வந்து அது மனசுக்கு கவலை ஆயிட்டு அந்த பஸ்ஸில் அவ்வளோ ஜனத்துலேயும் அது தூக்கு மாட்டிக்கிச்சு.
அவருக்கு பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எங்க காஞ்சிபுரம்
படி அவுத்து அந்த கம்பியில் போட்டு தூக்கு மாட்டிக்கிச்சு. தூக்கு மாட்டிக்கிற வேலைக்கு ஆம்பளைங்க வந்து ஏன்பா பொம்பளைங்களை இது மாதிரி அராஜகம் பண்ணுறீங்க, நாங்கள் திருடணுமா மோசம் பண்ணோமா, ஏன் எங்களுக்கு விடம் இல்லைன்னு தானே கேட்டோம், அதுக்கு ஏன் இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்ட போதுக்கு பொம்பளைங்களை இட்டுன்னு வந்து விட்டுட்டு ஆம்பளைங்களை அரசு பண்ணுறேன்னு எல்லா பேரும் எழுதிக்கின்னு போனாங்க.
அந்த நேருவை அப்போதான் ஊத்துக்கோட்டையில கண்டாரு, ambedkar கண்டாரு, காஞ்சிபுரம் எல்லா கேமராவையும் நீல போயிட்டாங்க. தனிப்பட்ட நான் நிறைய மாற்றம் வாரம் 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 ரெண்டாயிரத்தில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ஆரம்பிச்சேன் நான்.
என் பேர் வான்மதி. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் கரடிப்புத்தூர் ஊராட்சி சேர்ந்தவங்க தான் நாங்கள்.
காஞ்சிபுரத்தில் மாற்று வந்து நான் நம்புறேன்.
எங்களுடைய எங்களுக்கு என்ன கோரிக்கைன்னு சொல்லி சொன்னால், சர்வே நம்பர் ஐம்பத்தி ஒன்று பை ஒன்றில் கல்லாங்குத்தி இடம் இருக்குது.
மாவட்டம் காஞ்சிபுரத்தில் செயல்பட்டு அப்போ இருந்து மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதில் வந்து கவர்மெண்ட்டே அப்ரூவல் கொடுத்துட்டாங்க குவாரிக்கு, குவாரி மண் எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
முப்பது அழகா இருக்கு. ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான
நாங்கள்லாம் என்ன சொன்னோன்னா, குவாரி மண் எடுக்க வந்து அனுமதி அரசாங்கமே கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்களே, மக்கள் இடத்துல எதுக்கு நீங்கள் வந்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் கேட்டோம்.
ஆயிரக்கணக்கான மனுக்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. முதல் கட்ட நீங்க வந்து பாருங்க, பிடிக்காங்க லைன்ல நிப்பாங்க, போங்க பாருங்கம்மா.
அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மக்கள்கிட்ட நாங்கள் கலந்து பேசிட்டு அதுக்கப்புறமா போய் மண் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
பெரிய போன பகுதி எதுக்கு துணி துணி எதுக்கு பெட்டி வாங்கி போறாங்க.
முதல்ல வந்து நீங்க யார்கிட்ட பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே கேட்டோம். கேட்டதுக்கு அவங்க வந்து ஒரு ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல வந்து ஒரு முந்நூறு நானூறு குடும்பங்கள் இருக்குது.
வீட்டுக்கு அனுப்புறோம்,
அந்த குடும்பத்துல வந்து ஒரு பொதுமக்கள் எல்லாருமே கூப்பிட்டு அவங்க வந்து யாருமே எதுவுமே பேசல.
வீட்டுக்கு அனுப்புறேன் கேட்கறாங்க. எத்தனை வருஷமா கேட்பான் சொல்றதுக்கான எழுபத்தஞ்சு வருஷம் கொண்டாடுறீங்க, சந்தோஷம் கொண்டாடுறீங்களே, எழுபத்தஞ்சு வருஷமா நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க?
கவர்மெண்ட் மண் எடுக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு குவாரிக்காரங்க அந்த ஐம்பத்தி ஒன்னாம் சர்வே எண்ணில் வந்து அவங்க போய் மண் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
என்ன ஆட்சி பண்றாங்க, என்ன அராஜகம் பண்றாங்க மண்ணில்?
அந்த விஷயம் எங்களுக்கு வந்து தெரிய வந்துச்சு. அந்த பொதுமக்கள் எல்லாம் என்ன பண்ணனா, மனு கொடுத்தோம்.
அது யாருமா இருக்காங்க? அரசியல் சட்டத்தில் பணிஞ்சு போற ஒரே ஒரு சமுதாயம் இந்தியாவில் தாழ்த்தப்பட்ட தான் வேற.
விஓ சார் கிட்ட மனு கொடுத்தோம், தாசில்தாருக்கு மனு கொடுத்துட்டோம், கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் நாங்கள் மனு கொடுத்துட்டோம். நாங்கள் வந்து அமைதியான முறையில தான் நாங்கள் போராட்டத்தை ஈடுபட்டோம்.
அநியாயம் பண்ண மாட்டாங்க. அவன் பார்க்கலாம், பாவம் பார்க்கறான்.
ஆனால் அந்த போலீஸ்காரங்களாம் என்ன பண்ணாங்கன்னா, விஓ சார் கிட்ட கிட்ட போயிட்டு கேட்டோம் நாங்கள், இந்த மாதிரி நாங்கள் குவாரி மூலியமா குவாரி மண் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனு மக்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் மனு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு சொன்னா, அவர் என்ன பண்ணாருன்னா எங்களுடைய மனுவெல்லாம் வாங்கிக்கினாரு.
அரசு பார்த்து நடக்கட்டும், அரசு மீறி நடக்க மாட்டாங்க. அதனால தான் போறாங்க. அதனால்தான் ஆயிரக்கணக்கான வருஷம் வாழ்றாங்க. ஒரு சென்ட் நிலம் சொந்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நீதிமன்றம் கொடுத்தாங்க எங்களுக்கு நீதிமன்றம் தேவையில்லாமல் பொய் வழக்கு போட்டு கைது பண்ணீங்க.
வாங்கிட்டு அதுக்கப்புறமா அவர் என்ன சொன்னார்னா, எங்களுக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுங்க அப்படின்னு கேட்டாரு. அந்த ஒரு நாள் அவகாசம் நாங்கள் கொடுத்துட்டு மறுநாள் வந்து நாங்கள் வந்து தா விஓ ஆஃபீஸ் கிட்ட நாங்கள் போய் நின்று நாங்கள் மனு பேசுகிறோம்.
போராடுறது மொத்த பேர் இந்த கோரை எடுக்கிறவங்க மண் எடுக்கிறவங்க மணி ஆவாங்க.
பேசுறதுக்கு வந்து அந்த சார் வந்து இல்லை. அதனால நாங்கள் என்ன பண்ணோன்னா, எங்களுக்கு உரிமையே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரேஷன் கார்டையும் ஓட்டோ ஐடியும் என்ன பண்ணா நாங்கள் வந்து விஓ ஆஃபீஸர் கிட்ட கொடுத்துட்டோம்.
ஒரு ரூபாய் கிடையாது. எடுக்கப்பட்ட மண்ணை போகக்கூடாது. எடுக்கப்பட்ட மண்ணை கொண்டாந்து விடக்கூடாதுங்க, பணம் வரக்கூடாதுங்க.
எங்களை அகதிகளா எங்களை அறிவிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்க நாங்கள் எங்களை தெரிவுபடுத்திருங்க, கரடிபுத்தூர் கிராமத்தை அகதிகளா அறிவிச்சிருங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விஓ சார் கிட்ட சொல்லிட்டோம்.
அந்த மண்ணை நிரப்பி பணம் வரணும். இதுதாங்க எங்க கோரிக்கை. இந்த மூன்று கோரிக்கைகளுக்கு எங்க தலைவர் தான் உசுறு கொடுக்கிறார்.
ஆனா நாங்கள் சொல்ற ஒரு எதுவுமே அவருக்கு கண்டுக்காம அவர் வந்து மண் குவாரியை விடுற இடத்துக்கு வந்து அவர் போயிட்டாரு.
இங்க தம்பி கோபி நாயனார் கிட்ட அவர் அவர் கேட்கும்போது சொன்னார், நீங்க பண்ணுங்க, நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, நீங்க பண்ணி நீங்க ஆர்ப்பாட்டம் செஞ்சு தீர்க்க கிடைக்கிறதா நான் வலியுறுத்த முடியும்.
தாசில்தாரு, விஓ இவங்க எல்லாருமே வந்து அரசாங்கமே வந்து மண் குவாரி விடுறவங்களுக்கு தான் ஒரு சப்போர்ட்டா இருக்காங்க. ஆனா மக்களுக்காக, கிராம பொதுமக்களுக்காக வந்து அவங்க வந்து சப்போர்ட்டா இல்லை. அதனால நாங்க என்ன பண்ணோம்னு சொல்லிட்டு
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் கரடிப்புத்தூர் கிராமம்.
தடுப்பு என்ன சம்பந்தம்?
எங்கள் ஊரில் வந்து மண் குவாரி விட்டுருக்காங்க.
நீ வீட்டுக்கு வந்தவனா இந்த ஊர்ல
அது வந்து கிராமத்தில் வந்து யாருக்குமே தெரிவிக்கல.
நீ வெக்கப்பட வேண்டிய விஷயம்.
அதை தெரிவிக்காமலே அவங்களா வந்து எல்என்டிக்காரங்க வந்து தனிப்பட்ட முறையில் பேசி அவங்க வந்து மண் குவாரி வந்து எடு எடுக்க முயற்சி பண்ணாங்க.
உன் சொந்த ஊர்ல நடக்குது, நீ வேடிக்கை பார்க்காம ஏனோ ஒரு போயிருக்காங்க. நீ என்ன பண்ணக்கூடாது? நீ ஏன் கொட்டா போடலாங்க?
அது வந்து பெண்களுக்கு தெரிய வந்து நாங்கள் வந்து அதை வந்து தடுத்தோம்.
ஏன் ஆர்டர் பண்ணல? நீ போய் எங்கேயோ வந்தவங்க எப்படி உள்ள வந்து ஆக்கிரமிப்பு பண்றான்?
தடு ஃபஸ்ட் நாள் போயிட்டு அதை வந்து நாங்கள் தடுக்க போகும்போது லாரிங்களெல்லாம் வச்சு நாங்கள் தடுத்து அமுச்சு விட்டோம்.
கண்ணு கெட்ட தூரம் அங்க மாந்தோப்பு எல்லாமே புறம்போக்கு.
அதுக்கு அடுத்தது நாள் வந்து குவாரிக்காரங்க வந்து எங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் பேசினாங்க.
எப்படி வந்து நீங்க ஏமாளியா இருக்கீங்க.
பேசும்போது நாங்கள் வந்து யாருமே அதுக்கு வந்து ஒத்து ஒத்துழைக்கலை.
போராடல, போராட்டத்துக்கு மிக துவைக்கிறீங்க.
நாங்கள் ஒத்துழைக்காமல் எங்களால் மண் எடுக்க விட மாட்டோம், எங்களுக்கு இருக்கிறது அந்த ஒரு இடம்தான், கல்லாங்குத்து இடம் வந்து எங்களுக்கு தேவை.
முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால் அவங்க ஊர் மக்கள் போராடினாங்க. அன்னைக்கு இடையில போராட்டமே இல்லை அந்த ஊர்ல.
நாங்கள் இருக்கிறது வந்து மேய்க்கால் புறம்போக்கு.
என்னைக்கு எங்க தலைவர் நம்ம தம்பி கோபி நாடார் தலைமையில் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து வீடு கட்டியிருக்கோம். எங்களுக்கு இதுவரையும் பட்டான்றது எங்களுக்கு கொடுக்கல. கல்லாங்குத்து இடத்துல வந்து எங்களுக்காக பட்டா கிடைக்கும், எங்களுக்காக இடமும் இருக்கும்ன்றதுக்காக நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசினோம்.
நிச்சயமாக இந்த போராட்டம் உங்க கோரிக்கை வெற்றி பெறும்.
அதுக்கு கோ கோரக்காரங்க வந்து
நியாயமான கோரிக்கை தானே இது? ஏங்க மண் எடுக்கிறீங்க, அது கல்லாங்குத்து புறம்போக்கு, கல்லாங்குத்து புறம்போக்குல எதுவுமே பண்ணக்கூடாது.
நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க, நாங்கள் போலீஸை வச்சு நாங்கள் மண் அள்ளுவோம் சொல்லிட்டு எங்ககிட்ட சவால் விட்டுட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் வந்து நாங்கள் விவோ ஆஃபீஸில் போயிட்டு நாங்கள் வந்து பொதுமக்கள் அனைவரும் பெண்களாக சேர்ந்து போயிட்டு நாங்கள் நியாயமான கோரிக்கை வச்சோம்.
மேய்க்கால் புறம்போக்கு, நீர்நெல்லி புறம்போக்கு, கல்லாங்குத்து புறம்போக்கு. ஏன் அது கடைக்கு தெரியாது? ஆர்டிஓக்கு தெரியாது?
நியாயமான கோரிக்கை வைக்கும்போது அவங்க இருந்துங்கன்னு சா விவோ சார் இருந்துங்கன்னு உங்களை பற்றி பேசுதம்மா, தாசில்தார் எல்லாருமே
அந்த மைனிங் டைரக்டர் ஒருத்தருக்கான அவருக்கு தெரியாது? மைனிங் டைரக்டர் ஒருத்தருக்காங்க திருவூர்ல, அவங்களுக்கு தெரியாது அந்த விஷயம்?
கலெக்டர் ஆஃபீஸுக்கு போயிருக்காங்க, உங்களை பற்றி பேசிட்டு வரத்துக்காக தான் போயிருக்காங்கம்மா, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் எங்கள் பேச்சை கேட்டு ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்குறோம், வீட்டுக்கு கலைஞ்சி போங்கம்மான்னு சொல்லி கேட்டாங்க.
கல்லாங்குத்து எப்படி மண் கோடி கொட்டுறாங்க அது புரியாதா? அப்ப மக்கள்லாம் ஏமாளி இருக்காங்களா? மக்கள் ஏமாளியா? ஒரு மீட்டர் தான் இருக்கணும், ஒரு மீட்டர் நூறு அடி
சரி சார் கே சொல்கிறாங்களேன்றதுனால நாங்கள் எல்லாமே சமாதானத்தோடு நாங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தோம்.
நூறு அடி மண் தான் இருக்குது. அது மாதிரி இருக்கக்கூடாது.
எங்களுக்கு திடீர்னு வந்தாங்க, போற மண்ணுன்னு சொன்னாங்க.
போராட்டம் ஆபீஸுக்கு
எங்களுக்கு கோர மண்ணுலாம் வேணாம், பணம் வேணாம், எங்களுக்கு மண்ணு மட்டும் கொடுங்க, என் புள்ளைங்க வாழணும்.
அவர் யார் வேண்டாம் போறீங்க? அவர் இல்லைன்னா தமிழ்நாட்டுக்கு அரசே கிடையாது.
ஏன் நாங்கள் வந்து ஒரு அறுபது வருஷம், எங்களுக்கு நாயிரம் வயசு, அறுபது வயசு ஆகுது.
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நான் தமிழ்நாடு சொல்றாங்க, நாளை தமிழ்நாட்டு முதல்வர் பத்தி தப்பா சொல்லிட்டு இருக்கீங்க.
எனக்கு முன்ன எங்கள் மாமனார் எங்கள் மாமியார் அவங்க மாமனார்லாம் இருந்தாங்க. எங்களுக்கு பட்டா தரல.
நாளை இந்தியாவில் பிரதமர்
நாங்கள் கவர்மெண்ட்டை போய் கேட்டால் கிண்டல் பண்ணுவாங்க, மேற்கால் புறம்போக்கு தானே நீங்கள் வாழ்வீங்க, உங்களுக்கு பட்டா கிடைக்காதுன்னுவாங்க.
பிரதமர் கூட நல்லா சொல்லுங்க.
அதனால நாங்கள் அசிங்கப்பட்டு வருவோம். இப்போ எங்களுக்குன்னு ஒரு இடம் கிடைக்கும் போது நாங்கள் உரிமையாக கேட்கும் போது எங்களை வந்து போலீஸை வச்சு தாக்கி ஒரு லட்சுமின்ற பொண்ணு பஸ்லயே தூக்கு மாட்டிக்கு போச்சு.
மோடி சொல்லிட்டாங்க, மோடி சொல்லிட்டாங்க, அவர் தோல்வி டீ டீ வித்தாரு,
அதுக்கு அஞ்சு பசங்க. இந்த மாதிரி எங்களை வந்து ஒரு எங்க கிட்ட எங்களோட கோரிக்கையை அவங்க எடுத்துக்க, எங்களோட வார்த்தையை அவங்க கேட்கல.
வெள்ளை நான் பீப்புள் பிரைம் சொல்றாங்க, பிரசிடண்ட் ambedkar சொல்றாங்க, பிரசிடண்ட் ambedkar தான் சொல்றாங்க.
அரசாங்கமா அவங்களுக்கு கூட சப்போர்ட் பண்ணாங்க. இந்த அரசாங்கம் வந்து ஒரு ஏழைகளுக்கு வந்து உதவி செய்ய மாட்டாங்களா? ஒரு பொண்ணுன்னு பார்க்க மாட்டாங்களா?
இது மாசமா படிச்சாங்க
ஒரு பொண்ணை வந்து நாலு பேர் தூக்கி போலீஸ்காரங்க பஸ்ல போடுறாங்க.
தமிழ்நாட்டை வாழ
அவங்க இடுப்பு, தலைவலி, கையில ரத்தம், இதெல்லாம் நாங்க ஒரு வன்கொடுமையா எங்களுக்கு ஒரு போராட்டமா நடந்தது.
தமிழ்நாட்டுக்குள்ள எந்த தலைவரும் பிரச்சனை கிடையாது. ஏன் இந்தியாவில்
எங்களுக்கு ஆதரவு யாருமே வரல. அந்த இடத்துல எல்லாமே ஏத்திக்கின்னு பஸ்ல போறாங்க.
இந்தியாவில் அப்படிப்பட்ட தலைவர் யாரும் கிடையாது.
அவங்க பட்ட கஷ்டம், நாங்க பட்ட வேதனை, எங்களோட கண்ணீர், எங்க இன்னொருத்தங்களை வந்து அப்படியே ரத்தம் ஊத்திக்கின்னு போது நாலு பேர் தூக்கின்னு போறாங்க.
நாடாளுமன்றத்தில் மோடிக்கு முன்னாலே அவர் ஆள்பட்ட ஒரு சிங்கம் திருட்டு.
ஆம்புலன்ஸ்ல ஏத்து ஆம்புலன்ஸ்ல ஏத்தணும்னா அவங்க ஏத்த மாட்டேன் ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வீட்லயே வேற டாக்டரை வர வச்சு நாங்க பாத்துக்கணும்.
நான் வேடிக்கை பார்க்கிறேன் தம்பி, நீங்க ஓட்டு போங்க.
இப்படிலாம் நாங்க போராடி நாங்க அவமானப்பட்டு அசிங்கம், எங்களுக்குன்னு ஒரு யாருமே இல்லைன்ற மாதிரி எங்களுக்கு ஒரு நாங்க என்னமோ அகதிங்களா?
ஏங்க அமைதி பண்ணுங்க, ஓட்டை கொண்டு போடக்கூடிய விஷயம்
நாங்க வந்து ஒரு எங்களுக்கு சமுதாயத்துல இடம் இல்லையா?
தேர்தல் அப்படியே ஓட்டு போட அது வேற.
எங்களுக்குன்னு ஒரு உரிமை இல்லையா? கரடிபுத்தூர் கிராமம்னா நாங்க அத்திப்பட்டு கிராமம் மாதிரி அழிஞ்சா போயிட்டோம்.
என் வீட்டுக்கு வந்து பொண்ணை அடிப்பீங்க. அதாவது ரைட் ரூட் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சா சாயந்தரம் ஆறு மணி நிற்கும்.
மறுநாள் வந்து நாங்கள் ration card, vote vote I D எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு, நீங்கள் நாங்கள் இவ்வளோ இதுவாக நாங்கள் பேசும்போது நீங்கள் எங்களோட நாங்கள் பே செவி கொடுத்து நீங்கள் கேட்கலையே, எங்களுக்கான தீர்வை நீங்கள் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் Aadhaar, ration card, vote I D எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு விவோ ஆஃபீஸில் கொடுத்துட்டோம்.
நைட்டு பூரா ஓட்டுறது. மண் எடுங்க, மண் எடுங்க, அதை போடுற அந்த லாரி கவர் பண்ணிட்டு தான் அப்படியே போடணும். மக்கள் இடையில எந்த லாரியும் போகக்கூடாது.
கொடுத்துட்டு சார் இப்படி சொல்கிறதுக்குள்ள நாங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தோம்.
இதெல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடாது.
சனிக்கிழமை நன்னு வந்து எங்களை வந்து பார்க்க வர தாசில்தார் எல்லாருமே இருந்துக்கின்னு யாருமே வந்து எங்களை பார்க்கல.
இருக்கா மண் போட வராங்க. தாய்மார்கள்லாம் போராடுறாங்க. அவங்க வந்து ஏதோ அநியாயத்துக்கு போடுறாங்க, அவங்களை அடிக்கிறாங்க.
ஸ்ட்ரைட்டாக குவாரியாண்டை தான் போனாங்க. குவாரியாண்டை போயிட்டு அந்த இடத்துல போயிட்டு அவங்க போலீஸ் எல்லாருமே வந்து மண் அள்ளனாங்க.
காவல்துறை வந்து ரொம்ப மோசமா போச்சு தமிழ்நாட்டுக்குள்ள.
நாங்கள் அப்பயும் குவாரியாண்டை போகல.
அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நாங்கள் விவோ ஆஃபீஸாண்டே நாங்கள் எந்த ஒரு போராட்டம் சேதாரமும் எதுவும் பண்ணாமல் நாங்கள் அமைதியான முறையில் தான் நாங்கள் வந்து உக்காந்துருந்தோம்.
காவல்துறை குறிப்பா ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது கேவலமா நடந்துக்கிறாங்க.
ஒம்பது மணிலேருந்து நாங்கள் பன்னெண்டு மணி வரையும் நாங்கள் உக்காந்துருந்தோம்.
பிள்ளைங்க ஒருத்தன் வந்து டேங்கர் ஏறி மணி மனித மனித கழிவை போடுறான்.
யாருமே வந்து எங்க யாருமே வந்து எங்களை பார்க்கல, எங்ககிட்ட வந்து எதுவுமே பேசலை.
எத்தனை மாசம் ஆச்சு தெரியுமா? அது எத்தனை மாசம் ஆச்சு?
பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து எங்ககிட்ட வந்து பேச வந்தாங்க தாசில்தார்.
ஆனா அவன் வந்து ஜாக்கெட் போடுறானுங்க.
நாங்கள் ஏழு ஏ ஒம்பது மணிலேருந்து இங்கே வந்து உட்காந்துன்னு இருக்கோம்.
வேற எப்படி நடந்ததுன்றது போலீஸ் போலீஸ் தரப்புல ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க.
எங்களை வந்து பார்த்து பேசுகிறேன்னு சொன்ன நீங்கள் எங்ககிட்ட வந்து எதுவுமே ஒரு பேசாமல் நீங்கள் கோரிக்கை தானே முக்கியம் கொடுத்தீங்க, மக்களுக்கு எங்கள் எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் கேட்கலையே.
மேல மணல் கழிவு மணல் கடத்தப்பட்டது புகார் போட்ட மூணு பசங்க நம்ம தம்பிங்க அவன் மேலே கேஸ் போட்டாங்க.
அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி சார் உங்ககிட்ட பேச முடியுன்ற இதில் நாங்கள் பேசணும்.
இதை காட்ட ஒரு கேவலமான நிர்வாகம் காவல்துறை உலகத்திலே இருக்க முடியாது.
பேசும்போது எங்களை எந்த ஒரு இதுவும் கேட்காமலேயே ஸ்ட்ரைட்டாக போலீஸை வச்சு எங்களை அடித்து எங்களை ரொம்ப காயப்படுத்தி எங்களை ஏற்றுனாங்க.
குடிக்கிற தண்ணி நாத்து அடிக்கிறதுனா எல்லா குழந்தையும் உடம்பு சரியா சொல்லி மருத்துவமனைக்கு போனா தண்ணி பழம் ஊர்ல பிரச்சனை இருக்கும் சொல்லும் போது டேங்க் மேலே ஏறி பார்க்கலாம் ஒரு மூணு பசங்க அவன் மேலே கேஸ் போடுறாங்க போலீஸ்.
வண்டியில் அரெஸ்ட் பண்ணி நாற்பத்தி ஒரு நாற்பத்தி ஒரு பேர் நாங்கள் வண்டியில் அரெஸ்ட் பண்ணி எங்களை ஏற்றிட்டு போனாங்க. ரத்த கடை ரணக்கடை ஏற்றிட்டு போனோம். நாங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணலையே. அங்கே வந்த வண்டியை நாங்கள் அடிக்கலை, சேதாரம் பண்ணல, போலீஸ்காரங்களை எதிர்த்து பேசலை, வந்துக்கிற ஆதா
இவ்வளவு அநியாயம் எங்கேயுமே நடக்காது. மோட்டர் பைக்கில் போனா கையை வெட்டுறான், படிக்கிற பையன் அடிச்சு ஆஸ்பத்திரி
சாருங்களையும் நாங்கள் எதுவுமே பேசலை. எங்களுடைய போராட்டம் எங்களுடைய உரிமைக்காக தான் நாங்கள் போராடணும். ஆனால் எங்களுடைய வார்த்தையை யாருமே செவி கேட்கவில்லை.
எங்கே பார்த்தாலும் ஒவ்வொரு யாருமே கிடையாது.
அதுக்காக தான் நாங்கள் போராடணும்.
நிலையில தான் இன்றைக்கு வருவாங்க.
பொன்னேரியில வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நாங்க பண்ணோம்.
கஞ்சன் ஏரி
மகளிர் எல்லாம் சேர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சி மூலியமா என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம்.
கஞ்சன் ஏரி புறக்கணிப்பட்டது. எத்தனையோ கட்சிக்கு போராட்டம்
அது மூலியமாச்சும் அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நல்லது நல்ல தீர்ப்பை கொடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து அந்த வன் வன்முறையில ஈடுபடாம ஒரு அமைதியான முறையில நாங்க போராட்டத்தை நாங்க தொடருவோம்.
அவங்க தலைவர் போராடினார், லட்சக்கணக்கான மக்கள் சாலை உட்கார்ந்து போராடினாங்க. அந்த திட்டம் மூடப்பட்டது, நிறுத்தப்பட்டது. நிரந்தரம் கேட்டாங்க, எப்படிங்க அது நிறுத்த முடியுமா?
எங்களை எங்களுக்கு வந்து என்னன்னா எங்களுக்கு அந்த கல்லாங்குத்துன்ற இடத்துல வந்து எங்களுக்கு பட்டாவும் வேணும், இடமும் வேணும்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாம் வந்து நாங்க போராட்டத்துல ஈடுபடுறோம்.
மண்ணு அந்த வந்து குவாரி கூட அந்த மைன்ஸ் டைரக்டர் குடிச்சாங்க. மைன்ஸ் டைரக்டர் தான் அவர் தலைவர்.
எங்களுக்கு அந்த இடம் வேணும்.
அவரு மைன்ஸ் டைரக்டர் மைக்கு கொடுத்தாரு.
அது தர வரைக்கும் அரசாங்கம் எங்களுக்கு அந்த இடத்த தர வரைக்கும் நாங்க மகளிர் எல்லாம் ஒன்று சேர்ந்து எங்களுடைய போரா போராட்டத்தை நாங்க தொடர்ந்துக்கினே தான் இருப்போம்.
அந்த ஏரி வந்து எந்த ஊருக்காரங்க, எந்த ஊர் வந்துக்கிறாங்க? சொல்லுங்க சொல்லுங்க.
எங்களுடைய போராட்டத்தை நிறுத்தணும்னு சொல்லி சொன்னா அரசாங்க அதிகாரிகள் எல்லாருமே என்ன பண்ணோம், எங்களுக்கு அந்த இடத்துல பட்டா வழங்கி அந்த இடத்த எங்களுக்கு தர அரசாங்கம் தான் எங்களுக்கு உதவி செய்யணும்.
எவனும் நிறுத்த முடியாது. நாங்க தான் எங்க இல்லையா? நாங்க தான் வர போறீங்க. மைன்ஸ் டைரக்டர் ஏன் ரோடு வாங்க, பணம் வாங்கிக்கணும்.
இதான் எங்களுடைய கோரிக்கை.
ஏன்
நாங்களும் மனசால் தானே, நாங்களும் ஓட்டு தானே போடுறோம், நாங்களும் எல்லாத்துக்கும் தானே உதவி செய்யறோம்.
தேவையில்லாம
எங்களுக்கு மட்டும் ஏன் உரிமை தரமாட்டீங்க? பட்டா நிலம் தரமாட்டீங்க. பட்டா இல்லாம மேக்காலு புறம்போக்கு மேக்காலு புறம்போக்கு நீங்க காலி பண்ணின்னு போங்க காலி பண்ணின்னு போங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்குன்னு எதுவுமே கேட்கறதுக்கு உரிமையே கிடையாதுமா.
மண்ணெல்லாம் கொண்டு போய் யாரையும் சேர்த்து சேர்த்து வச்சாங்க.
எங்களுக்கு உரிமைன்னு தான் நாங்க வந்தோம் சமுதாயத்துல. எங்களுக்கா படிக்க தெரியாதுங்க, பேச தெரியாது.
யாரு பார்த்து எப்படி சொல்லுங்க?
எங்களை இப்ப இந்த அளவுக்கு பேச வச்சுக்கிறாங்கன்னா இந்த கிரா இந்த அரசாங்கம் தான்மா எங்களை.
யாருக்கு நான் லாபம்? ஆறு வழி போட்டு ஆறு வழி பாதை போட்டு ஆர்பர் கொண்டு வந்து ரோடு எங்க கேரி கொண்டு பார்த்து கேரி கொண்டு வந்தீங்களா நீங்க?
அரசாங்கம் தான் பதில் சொல்லணும். அரசாங்கம் தான் எங்களுக்கு பதில் சொல்லணும். போலீஸ்காருக்கும் பதில் சொல்லணும். போலீஸ்காரங்க கூட அந்த கோரக்காரங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க.
உங்க ஆளுங்க கேட்கறாங்க, கேரி கொண்டு வந்தீங்களா நீங்க?
இந்த அஞ்சாயிரம் தரேன் பத்தாயிரம் தரேன், எங்களுக்கு வேணான்றமே, எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு இடம் வேணும், மண்ணு வேணும்.
கேரி தாண்டி போட்டாங்க, ரோடு இருக்காங்க.
எங்களுக்கு ஒரு ஒரு டிராக்டர் மண் எடுக்கணும்னா கூட போலீஸு எல்லாம் அரசாங்கமா வந்து அங்க நின்னுடுறாங்க.
இது போலியா ரோடு? மக்களை பகுதியில் ரோடு போடாம
வண்டியை பிடிச்சிருவான், ராரியை பிடிச்சிருவோன்னுறாங்க.
பன்னாட்டை கொள்ளடிச்சீங்க, அதான் உபாதித்து காலை பண்றீங்க.
எங்க வீட்டுக்கு மண் எடுக்கும் இந்த கோரக்காரங்களுக்கு மண்ணு கொடுக்க எந்த போலீஸும் வரல, எந்த அரசாங்கமும் வரல, எந்த கலெக்டரும் வரல.
என்ன ஐயோ
அது எப்படிமா? அது என்ன உரிமை அவங்களுக்கு? எங்களுக்கு நாங்க அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு ஒரு புடி மண் எடுக்க முடியல.
அவர் ஐயா சாமிநாதன் கேட்கறாங்க, எல்லாத்தையும் எழுதிட்டீங்க.
மற்ற கவர்மெண்ட்டே வந்து நின்றுடுதே, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதே.
என்னங்க காரணம் இருக்கணும்? நீ எல்லாம் உண்மை கொள்கை வரவேற்கிறோம்.
நாலு பஸ்ஸு ரெண்டு ஃபயர் இன்ஜின் த தண்ணி அடிக்கிறது.
நீதியை கட்டாயமாக்கல, நீங்க எதுக்கு நியாயம் சப்போர்ட் பண்ணணும்.
அப்ப நாங்களாம் போராடுறோமா? எங்களை அப்ப எதுனா ஒரு அவங்க திட்டமா தானே வந்திருக்காங்க எங்களை தூக்கின்னு ஜெயில போடணுன்ட்டுன்னு.
அதே நேரத்தில் அம்பானி கிட்ட போறது வச்சு
இதுங்க எதுவுமே தெரியாது, இந்த சமுதாயத்துல இதுங்களுக்கு உரிமை இல்லை, இது அரசாங்கம் சப்போர்ட் இல்லைன்னு சொல்லி தானே அவங்க செய்யறாங்க.
அம்பானி கிட்டே மண் போ மண் போடுறாங்க. அந்த மண் போடு எப்படி அங்கீகரிக்கிறீங்க?
இதையெல்லாம் எப்படிமா நீங்க இதெல்லாம் மக்களுக்கு பாக்குறாங்களே, எங்களுக்குன்னு ஒரு நியாய தீர்க்க முடியாதா சொல்லுங்க?
மக்கள் போராட்டம் நியாயமாக கேட்க மாட்டீங்களா? மக்கள் போராட்டம் நியாயமா இல்லைன்னு கேட்க மாட்டீங்களா?
நாங்களும் ஒரு படிக்காத கிடக்குறோம் அந்த கிராமத்துல, எந்த வாழ்க்கை வசதி இல்லாம இருக்கிறோம்.
அதிகாரிகள் கிட்ட அங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணீங்களா? எத்தனை மீட்டர் அளந்து கொடுத்து பாத்தீங்களா?
அந்த வீட்டு மனை கூட தரலன்னா எப்படி?
எங்களது கரடிபுத்தூர்.
எல்லாம் விட்டுட்டாங்க. அதானி கொடுத்தாங்க.
நாங்கள் இந்த நிலத்துக்காக போ போராடின பேசல.
எதிர்காலத்துக்கு அதானி இந்தியாவை ஆளுவார்.
என் பேர் அஞ்சலா.
மோடி அவருக்கு பிஎம் ஆட்டார்.
உட்காந்து நாங்கள் போராட்டம் பண்ணிக்கிறோம். எதுவும் தகராறு கூட பண்ணல.
அதுதான் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அருமை தம்பிகளே, ஒரு சாதாரண ஒரு மனிதன் ஒரு பத்து வருஷம் சாதாரண இருந்தான்.
வந்த உடனே பேசினே இருக்கிறோம். எல்லாரும் வண்டியை பஸ்ஸு தண்ணி நிறுத்தி வீத்தி வீத்து போடுறாங்கம்மா. அந்த நேரத்தில் ஏம்மா வீக்கிறீங்க, நாங்களே வர்றோம், எங்களை வீக்காதீங்க, வீத்து போடாதீங்கன்றோம்.
குஜராத்தில் ஒரு சாதாரண அவன் இன்னைக்கு இந்தியா உலகத்திலே நம்பர் ஒன் பணக்காரன்
எல்லாரும் ஒரு பஸ்ஸு போயிடுச்சு. ரெண் ரெண்டாவது பஸ்ஸில் ஏற்றுறாங்க. எம்மா என்னை விடுமா, நான் வரேன், நடந்து வரேம்மா, என்னை வீக்காதீங்கம்மான்னு நான் சொல்லினே இருக்கிறேன்.
அங்க போன எல்லா பொருளும் போறாங்க. ஐஎஸ்சி வரி, ஜிஎஸ்டி வரி மொத்ததும் கொடுக்குறாங்க.
என்னை மூணு பேர் பிடிச்சி ஈர்த்து என் கையிலெல்லாம் வலையில் குத்திக்கின்னு ரத்தமாக பாய்ஞ்சுதுமா.
போறோம். மோடி மோடி சொல்றாரு, இன்ஜினியரிங் படிக்கணுங்க, இன்ஜினியரிங் படிக்கணும், உங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் பணம் கொடுக்க மாட்டாங்க.
அது வெளியே எனக்கு கேராயிடுச்சு. நான் அப்படியே படுத்துட்டேன்.
அதை பிடிக்கிறாரு.
அப்புறமா என்னை தூக்கின்னு போய் எங்கேயோ கழுத்தி தண்ணி கிண்ணி ஊற்றுனாங்க.
ஆனா ஒரு தனியார் நிறுவனத்துல மருத்துவ
அதெல்லாம் எனக்கு தெரியும்.